உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது. வாடிய மலரை வண்டுகள் மொய்ப்பதில்லை, வசதியில்லாத நபரை சொந்தங்கள் தேடுவதில்லை. உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள், உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று. நான் என்கின்ற ஆணவம், அவனா என்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இந்த மூன்று குணங்களும் மனிதனை நிம்மதியாக வாழவிடாது. தொலைந்து போன நாட்களை எண்ணி வருந்தினால் இருக்கின்ற மீதி நாட்களும் தொலைந்து போகும். நன்றாக அழுத பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம்தான். உறவுகளின் நெருக்கங்கள் குறைய குறைய விவாதங்களும் பின்னர் விரோதங்களும் எழுகின்றன. படிக்கத் தெரியாதவர் கையில் இருக்கும் புத்தகமும் ரசிக்கத் தெரியாதவர் கையில் இருக்கும் வாழ்க்கையும் அர்த்தமற்று போகிறது. காலம் பேசாது, ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம்தான் பதில் சொல்லும்.